குடும்பங்கள் பல இருக்கிறது. இந்த குடும்பங்கள் எவ்வளவு காலம் நீடித்து போகும், அப்படி ஒரு விதி காலம் இருக்கிறது. சில கட்சிகள் எவ்வளவு காலம், சில ஆன்மீகங்கள் எவ்வளவு காலம் என ஒரு கணக்கு இருக்கிறது. இவை எல்லாவற்றின் ஆதாரங்களும் நட்சத்திரங்களின் மேல் போடப்பட்டிருக்கிறது. அந்த நட்சத்திரங்கள் சில காலங்களில் வெடிக்கும், வெடித்து சிதறும், அது பலதாக பிரியும். சில காலங்களில் அது அணைந்துவிடும். அந்த நட்சத்திரத்தினுடைய பூர்வீகம் தெரிந்தால் இவங்கள் இது வெடித்து சிதறி பல குடும்பங்களாக பிரியுமா அல்லது இது அணைந்து போகுமா, இப்படிப்பட்டவைகளை நல்ல காலம் கெட்ட காலம் என்பவைகளை கொண்டு தீர்மானிப்பார்கள். கெட்ட காலத்தினால் வெடித்து சிதறி பலதாக பிரிவதும் உண்டு, கெட்ட காலத்தினால் அணைந்து போவதும் உண்டு. சிலவைகள் நீர் பூத்த நெருப்பு போல் இருக்கும், காதல் அதை போல இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்காது. குடும்பங்கள் மதங்கள் எல்லாம் நீர் பூத்த நெருப்பு போல் இருக்கும். திடீரென யாராவது அதை டச் பண்ணிவிட்டால் பற்றி எரிந்துவிடும். இதுவும் நல்ல காலம் கெட்ட காலம் அற்ற ஒரு காலமாகவும் சிலருக்கு போய் கொண்டிருக்கும். மூன்று காலங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும்.